விசேஷ நாட்கள் என்னென்ன வருது அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வருதுன்றதை பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது மகரத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றும் சனி சூரியன் சுக்ரன் இந்த மூன்று கிரகங்கள் அதற்கு பிறகு கும்பத்துலேயும் அதற்கு பிறகு மீனத்தில் புதனும் ராகும் இருக்குது இந்த வாரத்தில் பார்த்தலையானால் பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் சௌரமான மாதம் அதாவது பங்குனி மாதம் பிறக்கிறது இந்த காலகட்டம் வந்து மாசியும் பங்குனியும் கூட கூடிய காலம் இது வந்து காரணையான நோம்பு அப்படின்னு சொல்லுவா மாசியும் பங்குனியும் கூடுறது இந்த சரடு கட்டுறது அதெல்லாம் சொல்லுவா தவிர செவ்வாய் பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போறார் சூரிய பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்த இதுதான் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்றவர் வந்து மீனராசி பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போறார் இந்த வாரத்துல நடக்கக்கூடிய மாற்றங்கள் கிரக மாற்றங்கள் இதுதான் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேன்னா பதிமூணாம் தேதி அதாவது பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதத்தின் கடைசி நாள் சதுர்த்தி சுக்லபட்ச சதுர்த்தி அதனால வர சதுர்த்தி அப்படின்னு பேர் இந்த வர சதுர்த்தியில வந்து எனக்கு என்னென்ன வேணுமோ அதை கொடுங்கள்னு பிள்ளையார்கிட்ட கிட்ட கேட்டீங்கன்னா அது எல்லாமே கிடைக்கும் அதனால் வந்து வர சதுர்த்தி ரொம்பவும் விசேஷம் விநாயகப் பெருமானை ஒம்பது முறை சுற்றிட்டு வர்றதும் அவருக்கு ஒரு தேங்காய் உடைக்கிறதும் ஒம்பது முறை தோப்பு வரணம் போட்டுட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நீங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாத்தையும் அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு உங்களுடைய ராசி இதை பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரர்கள் எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் இந்த வர சதுர்த்தியை கொண்டாடுறது ரொம்பவும் நல்லது பதினாலாம் தேதி பங்குனி மாதம் பிறக்கிறது மாசி பங்குனி கூடும் நேரம் இது காரடையார் நோன்புன்னு சொல்லுவாள் இது என்னுடைய விசேஷம் என்ன அப்படின்னா திருமணமான பெண்களுக்கு வந்து அதாவது பாக்கியம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த சாவித்ரி கதை சொல்லுவாள் சத்தியவான் சாவித்ரி கதை சொல்லுவாள் அவர் வந்து இப்போ யமதர்மராஜனியே வந்து சாவித்ரி போய் பிடிச்சி அவருடைய இதுவை மீட்டு கொண்டு வந்ததாக சரித்திரம் சொல்றது இந்த காரடையார் நோன்பு ரொம்பவும் விசேஷம் எல்லோரும் வந்து அந்த காரடையான் நோம்பு எந்த எண்ணி எப்போ வந்து கயிறு கட்டிக்கணும் அதாவது இந்த இந்த கயிறு கட்டிக்கணும் நோன்பு கயிறு கட்டிக்கணும் அப்படின்றத பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய கோ பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகரையோ இல்லை ஜோதிடர்களையோ பார்த்து கேட்டு தெரிஞ்சுட்டு நல்ல ஹோரைகள் சுப ஹோரைகள் அதுவும் வியாழக்கிழமை பிறகுறது இந்த வாட்டி சுப ஹோரைகளில் பண்ணிக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த வாரத்தில் பார்த்தலையனால் பதினைஞ்சாந்தேதி சஷ்டி விரதம் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்திக்காக விரதம் இருக்கிறது அப்படின்றது ரொம்பவும் முக்கியம் சஷ்டியில் வந்து விரதம் இருக்கிறதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியம் உண்டு ஏ தவிர வந்து சஷ்டியில் விரதம் இருக்கு இருக்கிறது மூலியமாக எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதால் முருகப் பெருவானுடைய அறுவடை வீடுகளிலையும் எல்லாமே ரொம்பவும் விசேஷமாக இருக்கும் எல்லா முருகன் கோவிலையும் ரொம்பவும் விசேஷம் இருக்கும் சஷ்டி கவசம் இன்னைக்கு படிக்கிறது ரொம்பவும் நல்லது அதாவது சஷ்டி அன்னைக்கு ரொம்பவும் நல்லது இந்த வாரத்துல பார்த்த இடையானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சிம்ம ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து சந்திர பகவான் எட்டாம் இடத்துல மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்றோம் சந்திர பகவான் வந்து மதிக்காரகன் அப்படின்றதுனால மதி மயங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் புதிய முடிவுகள் வேண்டாம் பெரிய அஹ் வெளிநாடு வெளியூர் பிரயாணம் வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட தேவையில்லை தேவையற்ற விஷயங்களில் தலையிடுவது தேவையில்லை இது எல்லாத்தையும் வலியுறுத்தி சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் வந்து வெளிநாடு போகணும் புதிய முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்படுறீங்க அப்படின்னும் பொழுது குண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தண்ணீர் பாட்டில் தண்ணீர் வந்து வாங்கி ஒரு பத்து பேருக்கு தானம் பண்ணுங்க எதுவும் வெய்ய காலம் மேலே வர ஆரம்பிச்சுடுது அதனால் ஒரு பத்து பேருக்கு உங்களால் முடிஞ்சது ஒரு வாட்டர் பாட்டிலில் இல்லை தண்ணீர் வந்து தானம் பண்ணுறதன் மூலியமாக சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரமாக சொல்லப்படுகிறது அந்த தண்ணீர் பாட்டில் தானம் பண்ணுறது இந்த வழிபோக்கர்கள் அந்த மாதிரி வந்து ஏதாவது கோவிலுக்கு போகிறவா ஏதாவது இது பண்ணுறவா அவளை கொடுக்கறது ரொம்பவும் நல்லது இந்த வாரத்தில் பார்த்த மேஷம் முதல் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்கிராலிங்கில் இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு தான் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேமு பேரண்ட்ஸினையும் நேம் இல்லையானால் என்னுடைய சார்ஜஸ் என்ன கட்டணங்கள் என்ன அப்படின்றத போடுறேன் உங்களுடைய ராசியை ராசியும் லக்னத்தையும் கணித்து அதுக்கு உண்டான சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து பாத சந்தி லக்ன சந்தி அதை தவிர வந்து ஒரு ஒரு ராசியிலையும் வந்து ஒரு நட்சத்திர சந்தி வருதா அப்படின்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான தசாபுக்தி அந்தரம் சூக்மம் என்ன அப்படின்றதையும் பார்த்து இன்றைய கோல்சார பிரகாரம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வுகளாக நான் என்னால் முடிஞ்சது சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் மீனம் பூரட்டாதி உத்தரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார் இந்த வாரத்தில் பார்த்தேனா குரு பகவான் ரெண்டாம் இடத்துல அதாவது தன காரகன் சொல்லக்கூடியவர் தனஸ்தானத்தில் அமர்றது பெரிய விசேஷம் அதை தவிர தனஸ்தான அதிபதியும் பதினொன்றாம் இடத்துல வந்து உச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம் பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பதினாலாம் தேதி அதாவது பங்குனி மாதம் பிறக்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு வரதும் அதை தவிர வந்து சூரிய பகவான் உங்களுடைய ராசியிலே வர்றதும் பெரிய ஏற்றம் ஆறாம் அதிபதி உங்களுடைய ராசியிலே வரார் இதன் மூலியமாக புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாகியம் உண்டு அரசியல் பமுகர்கள் அரசியல் செல்வாக்கு மிகுந்தவர்கள் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா ரெண்டாம் இடத்துலேயே வந்து குரு பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சமசப்தமத்தில் கேது பகவான் இருக்கிறதன் மூலியமாக எதிராளிகளை அதிகமாக நம்ப வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம் உங்களுடைய ராசியில் சப்தமாதிபதி உங்களுடைய ராசிக்கு ராசியிலேயே நீச்சம் பெற்று போகிறதுனால இந்த வாரத்தில் பார்த்தேன்னா எதிராளிகள் என்ன ஒரு ஏமாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறோம்னு நினைச்சாலும் அதன் மூல் அதன் அதில் வந்து நீங்கள் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுக்கு சனி ஆரம்பிச்சுடுத்து அதனால் வந்து பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சுக்கர பகவானோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் செவ்வாய் பகவானும் பதினாலாம் தேதி இன்றைக்கி வந்துடுறார் இதன் மூலியமாக பன்னெண்டாம் இடத்துல வந்து வலுப்பெற்று போய் இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால வீட்டை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய வேலைக்காக வெளிநாடு வெளிவூர் வழிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும் எதை எடுத்தாலும் வெற்றி கூடிய காலகட்டமாக வாரம் அமைய போகிறது ஏன்னா ஆறாம் அதிபதியே உங்களுடைய ராசியில் உட்காந்துருக்கார் நட்பு வீடு அப்படின்றதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் பன்னெண்டாம் தேதி ஒன்றரை மணி வரலும் உங்களுடைய ராசியில் இருக்கார் அதாவது பதினொன்றாம் தேதி ஆரம்பித்து பன்னெண்டாம் தேதி மத்தியானம் ஒரு ஒன்றரை மணி வரலும் உங்களுடைய ராசியிலே இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசியில் புதன் ராகுவோட சேர்ந்து சந்திர பகவான் இருக்கார் இதன் மூலியமாக என்ன அப்படின்னா உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமேருது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் குரு சந்திர யோகம் அமையிறது குரு சந்திர யோகம் அமையிறது பெரிய ஏற்றம் ஏன்னா அஞ்சாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல உட்கார்றதுனால குழந்தைகள் மூலியமாக பணவரவு அதிகமாக இருக்கும் உங்களுடைய பதவி புகழ் உயர்ந்து அதன் மூலியமாக உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைச்சி வேலையில் ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது புதிய கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் உச்சம் பெற்று போகக்கூடிய காலகட்டம் அதாவது பதினைஞ்சாம் தேதி கார்த்தாலிருந்து ரெண்டரை மணியிலிருந்து பதினேழாம் தேதி காலை ஒரு ஒம்பது முனிவர்களும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திரபகவான் உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய ஒரு பெரிய கூடிய சந்திர பகவான் இருக்கிறது அஞ்சுக்கு பகவான் இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும் குழந்தைகள் படிப்புக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய நாலெட் திங்கிங்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் நாலாம் இடத்தில் சந்திர பகவான் பதினேழாம் தேதி கார்த்தால் ஒரு ஒன்பதரை மணியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணி வரலாம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் பொதுவாக பார்த்தேன்னா இந்த வாரம் மீன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான வாரம் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் ஜாகிரதையாக நல்லது இன்வெஸ்ட்மெண்ட்டு கொஞ்சம் அதிகமாக போட வேண்டாம் அப்படின்னு தான் சொல்கிறோம் ஏன்னா உங்களுக்கு தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்தேன்னா அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் அங்கே வந்து ஒரு வெண்ணகாப்பு சாத்திட்டு வர்றதும் அங்கே வந்து உங்களால் முடிஞ்ச அதாவது மஞ்சள் ஆடை வந்து தானமாக கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீரும் அப்படின்றத நிச்சயமாக சொல்கிறேன் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம்